தன் சக நிலை கொண்ட உறவுகளோடு உறவை காண வந்த உறவிற்கு அகத்தியன் உறவிற்கு ஆசி வழங்கி மகிழ்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் உறவென்று எதற்குரைத்தோம்? அமர்ந்திருப்பவன் அகத்தியன் சிவமகா வாலைச்சித்தன் சிவம் பிரபஞ்சம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் பெற்ற நிலைக்கு அகத்தியன் நல்ல ஆசிகளை இது இச்சபைதனில் நடைபெறா நிகழ்வு இதுகாரும். சற்சங்க நிகழ்வில் வந்து நின்று ஆசி பெற வேண்டுமெனில் புனர்ஜென்ம கோமாத பூஜையை நேரடியாக காண வேண்டும். அதற்குரிய ஆகம நிலையோடு சற்சங்க நிகழ்வில் கலந்து இவனை உணர்ந்து வந்து அமர்கின்ற ஒருவனுக்கு அகத்தியன் ஆசி வழங்கியது நிலை இதுகாரும். இது முதல் நிலை. இவனை பெற்று கொடையாக பிரபஞ்சத்திற்கு கொடுத்திருக்கின்ற உறவுகளுக்காக அகத்தியன் காட்டும் அற்புதமான ஆசி என்று வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புத நிலை கொண்ட சபை நாடி வந்து அமர்ந்து நின்று ஏற்றம் கொண்ட சபையிலே பிரபஞ்சம் இருக்கின்றது, ஆற்றல் இருக்கின்றது, அனுக்கிரக நிலை தவழ்ந்து கொண்டிருக்கின்றது என்னும் நிலையோடு அவரவர்கள் குலதெய்வ நிலைகளுக்குரிய ஆசிகளோடு அற்புதமாக அகத்தியன் பிரபஞ்ச மகாசபையின் பிரபஞ்சத்தின் ஆசியை சிவமகா வாலைச்சித்தனுடைய அகத்தியனுடைய ஆசியை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. சரி.